ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி திருநாங்கூர் செம்பொன் செய்கோவில் என்ற திவ்யதேச பாசுரம். எப்படி பார்ப்போம். பேரணிந்து உலகத்தவர் தொழுதேத்தும் பேரருளாளன் எம்பிரானை, வாரணி முளையாள் மலர்மகளோடு மண்மகளும் உடன் நிற்ப, சீரணி மாடநாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே, காரணி மேகம் நின்றது ஒப்பானை கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே. இங்கே மேலிருந்த பேரணிந்து உலகத்தவர் பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி கொண்டுன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்த பாசுரம், ரெண்டாவது பாசுரம். முப்பொடு பிற சாரி பிறப்பொடு மூப்பு ஒன்றில்லவன் தன்னை வேதியா பேரின்ப வெள்ளத்தை, முப்பொடு பிறப்பு ஒன்றில்லவன் தன்னை வேதியா பேரின்ப வெள்ளத்தை, பிறப்பு சரி இறப்பு எதிர்கால கழிவுமானானை ஏழிசையின் சுவை தன்னை, சிறப்புடைய மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே, மறை பெரும்பொருளை வானவர் கோனை கண்டு நான் வாழ்ந்து ஒழிந்தேனே. கண்டு நான் வாழ்ந்தொழிந்தேனே. திட விசும்பு எருநீர் திங்களும் சுடரும் செழு நிலத்து உயிர்களும் மற்றும் படர்பொருள்களுமாய் நின்றவன் தன்னை பங்கயத்து அயன் அனைய திடமொழி மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே, கடல் நிற வண்ணன் தன்னை நான் அடியேன் கண்டுகொண்டு உய்ந்து ஒழிந்தேனே. வசையறு குறளாய் மாவலி வேள்வி மண்ணளவிட்டவன் தன்னை, அசைவரும் அமரர் அடியிணை வணங்க அலைகடல் துயின்ற அம்மானை, திசைமுகன் அனையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே, உயர்மணி மகுடம் சூடி நின்றானை கண்டுகொண்டு உய்ந்து ஒழிந்தேனே. தீமனத்து அரக்கர் திரள் அழித்தவனே என்று சென்று அடைந்தவர் தமுக்கு தாய் மனத்திரங்கி அருளினை கொடுக்கும் தயரதன் மதலையை சயமே. தேமலர் பொழில் சூழ் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே, காமனைப் பயந்தான் தன்னை நான் அடியேன் கண்டுகொண்டு உய்ந்து ஒழிந்தேனே. இதில் சயமேன்னு போட்டிருக்கா. சயமேன்னு சுயமாக தானாகவே சென்று தீமனத்து அரக்கர் திரள் அழித்தவனே என்று சென்று அடைந்தவர் தம்மை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். தானாகவே சென்று. அடுத்த பாசுரம். மல்லை மாமுன்னீர் அதர்பட மலையால் அணை அணை செய்து மகிழ்ந்தா மகிழ்ந்தவன் தன்னை, கல்லின் மீது என்ற கடிமதில் கிழங்கை கலங்க ஓர் வாளி தொட்டானை. கல்லின் மீது என்றன்னா மலைகளுக்கு நடுவில் இருக்கு இலங்கை, கடிமதில் நல்ல காவலில் உள்ள அந்த ம செல்வ நான் மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே, அல்லிமாமலர் மகள் தன்னொடும் அடியேன் கண்டு கொண்டு அல்லல் தீர்ந்தேனே. வெஞ்சினக்களிறும் வில்லொடு மல்லும் வெகுண்டு இருத்து அடர்த்தவன் தன்னை. இந்த வெஞ்சினக்களிறு அது மேலே அதை கோவித்து கொண்டு வில்லை எரித்து மல்லை அடர்த்தவன் அடிச்சு வர்த்து வரிசை பண்ணிக்கணும். வெஞ்சினக்களிறும் வில்லொடு மல்லும் வெகுண்டு இருத்தவன் தன்னை கண்ணபிரான சொல்கிறார். இந்த வெஞ்சினக்களு குவளையாவிடம் அந்த வில் அந்த தனுஷ் யாகத்தில் போய் வில்லெல்லாம் உடைத்தது பலரம் பலராமனுடன் வடமுதரைக்கு சென்று அழிந்த அந்த விஷயத்தை இப்படி சொல்கிறார். வெஞ்சினக்களிறும் வில்லொடு மல்லும் வெகுண்டு இருத்து அடர்த்தவன் தன்னை, கஞ்சனை காய்ந்த காளை அம்பானை கருமுகில் திரு நிறத்தவனை, செஞ்சொல் நான் மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே, அஞ்சன குன்றம் நின்றது ஒப்பானை கண்டுகொண்டு அல்லல் தீர்ந்தேனே.
அன்றிய வாணன் ஆயிரந்தோளும் துணிய அன்று ஆழிதொட்டானை ஆழிதொட்டானை மின்திகழ் குடுமி வேங்கடமலை மேல் மேவிய வேத நல் விளக்கை, தென்திசைத் திலதம் அனையவர் நாங்கை செம்பொன்செய் கோயிலின் உள்ளே, மன்றது பொலிய மகிழ்ந்து நின்றானை வணங்கி நான் வாழ்ந்து ஒழிந்தேனே. களங்கனி வண்ணா கண்ணனே எந்தன் கார்முகிலே என நினைந்திட்டு உளங்கனிந்திருக்கும் அடியவர் தங்கள் அடியவர் அவர் தங்கள் உள்ளத்து ஊறிய தேனை உள்ளத்து ஊறிய தேனை தெளிந்த நான்மறையோர் நாங்கை நன்னடுவுளே நான்மறை நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே செம்பொன் செம்பொன்செய் கோவிலின் உள்ளே செம்பொன்செய் கோயிலின் உள்ளே வளங்கொள் பேரின்பம் மன்னி நின்னானை வணங்கி நான் வாழ்ந்து ஒழிந்தேனே. தேனமர் சோலை நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே வானவர் கோனை கண்டமை சொல்லும் மங்கையார் வாட்கலிகன்றி ஊனமில் பாடல் ஒன்பதோடு ஒன்றும் ஒழிவின்றி கற்று வல்லார்கள் ஒழிவின் கற்ற வல்லார்கள் மான வெண்குடைக்கீழ் வையகம் ஆண்டு வானவர் ஆகுவர் மகிழ்ந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.